நெல்லையில வந்து மாவீரர் சுந்தரலிங்க மக்கள் இயக்க சார்பாக மாபெரும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. என்னன்னா, இந்த சட்டத்தை வந்து உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், அந்த வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நெல்லையில சந்திப்பு ரயில் நிலையத்தின் முன்பு நடந்தது. என்ன அப்படின்னா, தேவேந்திர மக்கள், பறையர் மற்றும் புதிர வண்ணாங்கள், இந்த குறவர் சமூகம்லாம், பழங்குடி மக்கள்லாம் வேலைக்கே போக முடியாது. என்ன அப்படின்னா, அந்த உள் ஒதுக்கீடுல வந்து ஏன்னு கொடுத்துட்டான், கிரிமினல்னு ஒரு இதை கொண்டு வந்துட்டான். இது இருக்கிறதுல அனைத்து யூனிவர்சிட்டியுமே தமிழகத்துல அவங்க தான் போறாங்க. 6 இடம் இருக்குன்னா 6 இடமும் அவங்க தான் போறாங்க. நாங்க பூஜ்ஜியம் தான் இருக்கோம். இது மாதிரி இந்த ஒட்டுமொத்தமா நாங்க வந்து தேவேந்திர குல மக்கள், பறையர், மற்ற தாழ்த்தப்பட்டவங்க அனைவருமே நாங்க பாதிக்கப்படுகிறோம். அதை சம்பந்தமாக அனைவருமே போராட வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. வேலைக்கு போக முடியாது. நம்ம வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து வேலைன்னு கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க திமுக ஆட்சியில வந்து 2009ல. அதை வந்து இப்போ ஒரு கிரிமினல் ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதையும் இந்த உள் ஒதுக்கீடு விஷயமாக இந்த ரெண்டு விஷயத்தையும் வலியுறுத்தி தான் இந்த மாபெரும் கவனீர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நெல்லையில நடந்தது. இதே போல அனைத்து தமிழகத்தில் ஒவ்வொரு தமிழர் குடிகளும் இந்த போராட்டம் நடத்த வேண்டும். இந்த உடனடியாக இந்த சட்டத்தை ரத்து செய்துதான் நம்ம மக்கள்லாம் வேற ஆளுல வேலைக்கே போக முடியும். கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத சூழ்நிலை ஆகிவிட்டது. அதனால என்னன்னா, ஒட்டுமொத்த தமிழகமே பொங்கி எழுந்தாதான் இந்த சட்டத்தை வந்து திமுக அரசும் மத்திய அரசும் உடனடியாக அந்த இதை நீக்குவதற்கு நம்ம வலியுறுத்த வேண்டும். அது சம்பந்தமாக தான் ஒவ்வொரு ஊர் கிராமமும் போய் நாங்கள் எங்க இயக்க சார்பாக அனைத்து மக்களையும் சந்தித்து வருகிறோம். ஏற்கனவே மத்திய மாநில எஸ்சி சங்கத்துல சார்பாக திருநெல்வேலியில ஏற்கனவே ஆர்ப்பாட்டம் நடந்தது. இது ரெண்டாவது நாங்க தமிழகத்திலே எங்க இயக்க மாவீர சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்க சார்பாக தான் நடந்திருக்கு. இந்த விஷயம் வந்து தமிழகம் பூரா பொங்கி எழுதணும். இந்தியாவுல பாருங்க, பீகார்ல கலவரம், வேலை இல்லாம அவன் என்ன செஞ்சான், வேலையே கிடையாது, எங்களுக்கு வேலை கொடுக்குன்னு சொல்லி பீகார், குஜராத் மாதிரி ராஜஸ்தான் மாதிரி சத்தீஸ்கர் மாநிலத்தெல்லாம் பங்கு விழுந்துக்கிட்டு கேரளா கூட இந்த மாதிரி ஊரடங்கு அமல்ல இருக்கு. அவ்வளவு சூழ்நிலை தமிழகத்துல ஏன் நீங்க ஒவ்வொரு தலைவரும் நீங்க குரல் கொடுக்க மாட்டீங்க? விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர்லாம் எம்பியா இருக்காரு, நாடாளுமன்றத்துல பேசி இந்த சட்டத்தை வந்து வலியுறுத்த வேண்டும். அதுதான், அது சம்பந்தமாக தான் நாங்க வந்து இந்த போராட்டம் நடத்தி மக்களையும் சந்தித்து வருகிறோம். ஒட்டுமொத்தமாக நாங்க வந்து தமிழகம் முழுவதும் இந்த கிராமந்தோறும் எல்லா பகுதியிலும் போய் எங்க மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்க சார்பாக நாங்க எல்லாருமே இந்த வலியுறுத்தி வந்துகிட்டு இருக்கோம். இதுவும் இந்த அரசாங்கம் எங்களுக்கு எந்தமான ஒரு நடவடிக்கை முன் வரல அப்படின்னால் அடுத்த கட்ட போராட்டம் வந்து தமிழக சட்டசபையை முற்றுகை போராட்டம் விரைவில் நாங்கள் நடத்த வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டுள்ளோம். ஆகையால் தமிழக முதலமைச்சர் உடனடியாக அந்த விஷயத்தில் தலையிட்டு இந்த சட்டத்தை அருந்ததியருக்கு உள் ஒதுக்கீடு விஷயமாக இந்த சட்டத்தை கொண்டு வந்தது தவறுன்னு அவங்க உணர்ந்து இந்த சட்டத்தை வாபஸ் செய்ய வேண்டும். இந்த சட்டத்தை எதனால கொண்டு வந்தாங்கன்னா 1931ல வந்து சென்னை மாகாணத்தோட கர்நாடகா, பெங்களூரு, கேரளா, இப்படி ஆந்திராலாம் ஒன்னா இருக்க போய் தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து 3-4 மாநிலம் ஒன்னா இருந்துச்சு. அப்போ 2.2%, 2.3 விழுக்காடு இந்த மக்கள் இருந்தாங்க. இப்போ அவங்க அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க. தமிழகத்துல இப்ப ஒரு புள்ளி தான், 1% கூட கிடையாது. ஒரு 50 லட்சம் பேர் இருப்பாங்கன்னா 50 லட்சம்னா 100% இருந்தா தான் 1 லட்சம், ஒரு புள்ளி. இங்க 50 லட்சம் பேர் கூட கிடையாது. அந்த மக்களுக்கு இப்படி பண்ணி எங்களை வந்து இந்த தமிழக அரசு எங்களை வந்து ஓரங்கட்ட பாக்கிறது, ஓரம் கட்டி விட்டது. அதனால இந்த ஓரஞ்சு பாக்க, அதனால இந்த சட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தி இந்த இன்னைக்கு நெல்லையில ஆர்ப்பாட்டம் நடந்தது, ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஓரஞ்சு பார்க்காங்க. இனிமே வாழ முடியல.
மாவீர சுந்தரலிங்க மக்கள் இயக்க சார்பாக.